நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
சரி அண்ணி, இப்ப நான் என்ன பண்ணணும்?
என்ன பண்ணணும்னு சொல்லு இஷிகா.
பெருசா ஒண்ணும் இல்ல மீனா, நீ பண்ண வேண்டியதெல்லாம் இப்படி அப்படி நடந்து போனா மட்டும் போதும்.
பாத்தியா எவ்வளவு ஈஸின்னு?
அவ்வளவுதானா? நடந்தா போதுமா? அப்பனா அது ரொம்ப ஈஸி தான்.
அது ஒன்னும் அவ்வளவு ஈஸி கிடையாது, புரிஞ்சுதா?
என்னன்னு நீங்க, நான் தினமும் என் வீட்ல இருந்து இங்க நடந்துதான் வரேன் தெரியுமா?
அத மாதிரி இது கிடையாது மீனா. அது என்ன, இரு, இப்ப நீயே அதை பார்க்க தானே போற.
ரெடி? அனிமினி மியூசிக். இதுல முதல்ல வாக் பண்ண போறது நம்ம Ishika.
Wow, Ishika!
Ishika, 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 Ishika. Come on Ishika.
Suhana, நீ இப்ப நான் என்ன பண்ணணும்?
Come on, attitude காட்டு. எப்படி? ஓஹோ! Pose, pose, pose. இப்போ அடுத்து வர போறது ரஜினி அக்கா.
Ready ready.
Come on Rajini அக்கா, go for it.
Rajini Ani, come on.
Rajini அக்கா போதும், நிறுத்துங்க நிறுத்துங்க. எதுக்கு இப்போ அதை வச்சு பெருக்கிட்டு இருக்கீங்க?
நீ தானே அடிக்கணும்னு.
நான் உங்ககிட்ட என்ன சொன்னேன்னா, கடைசியா வந்து நின்னதுக்கு அப்புறம் ஒரு தடவை அடிங்கன்னு சொன்னேன்.
ஓஹா.
Come on Rajini அக்கா, come on. Very good. முதல்ல ஒரு போஸ் கொடுங்க, அப்புறம் எப்படி பண்ணுங்க. இப்ப அடுத்து வர போறது நிஷா அக்கா. Come on. Nisha அக்கா, அத தலையில போடுங்க, தலையில போடுங்க. அப்புறம் கொஞ்சம் வைக்கப்படுங்க. இப்போ அடுத்து வர போறது யாருன்னா மீனா குமாரி. மீனா, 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 மீனா,
மீனா, மீனா, மீனா, மீனா, மீனா, மீனா, மீனா.
மீனா, மீனா என்ன பண்ற நீ?
நீ என்ன பண்ற மீனா?
நீ என்ன ட்ரெயின் பிடிக்கவா ஓடிட்டு இருக்க? வா, திரும்ப வா, இத எடுத்து தலையில வச்சுக்க.
Suhana, Suhana, நீ அவளுக்கு செஞ்சு காட்டு.
Hi Suhana, please come on. Yeah, Suhana,
Suhana, Suhana, Suhana, Suhana, Suhana, Suhana, Suhana,
Suhana.
Check him out.
இந்தா, இது வை. திரும்ப பண்ணு. Meena, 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 come on Meena,
Meena, Meena.
She is not pregnant.
அதுக்கெல்லாம் என்ன காரணம்னா பேஷண்ட்டுக்கு இப்போ பிரெயின் டியூமர்.
சந்தோஷமா இருக்க அண்ணி. ரொம்ப நாளைக்கு அப்புறம் நம்ம எல்லாம் ஒன்னா சேர்ந்து சமைக்கிறோம்ல.
ஆமா ஆமா, ரஜினியும் நிஷாவும் எப்ப வீட்டுக்கு வந்தாங்களோ அதுக்கப்புறம் நம்மள இங்க அவங்க விடவே இல்ல.
என்ன மருமகளே, நீ உட்கார்ந்து வெங்காயம் வெட்டிக்கிட்டு இருக்க? அம்மா, ரஜினி நிஷாவும் எங்க போனாங்க?
அது அம்மா அவங்க.
அத்தை, நாங்க 3 பேரும் இன்னைக்கு ஒன்னா சேர்ந்து சமைக்கிறோம்.
ஓ, நீங்களும் இங்கதான் இருக்கீங்களா? என்ன விசேஷம்?
இன்னைக்கு ரஜினிக்கு நிஷாவுக்கு நாங்க லீவ் கொடுத்துட்டோம்.
அப்படின்னா?
அப்படின்னா Suhana சோகமா இருக்கால்ல, அதனாலதான் நம்ம ரஜினியும் நிஷாவும் அவளோட ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்கல்ல, அவங்கள வர வச்சிருக்காங்க. எல்லாம் மேல உட்காந்து கலாட்டா பண்ணிட்டு இருக்காங்க.
அதனாலதான் மேல இருந்து அவ்வளவு சத்தம் வந்துகிட்டு இருந்ததா? நீங்கெல்லாம் சேர்ந்து ரொம்ப நல்ல காரியம் பண்ணீங்க. சுகானாவும் மனசு சந்தோஷமா இருப்பால. கொஞ்ச நாளாவே அவ மனசு ரொம்ப சோகமா தான் இருந்துகிட்டு இருக்கா.
இதை யோசிச்சுதான் நாங்க நிஷாவையும் ரஜினியும் அவ ரூமுக்கு அனுப்பி வச்சோம்.
சரி, நான் வேணா உங்களுக்கு உதவி பண்ணவா?
அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம் அத்தை, எல்லாம் நாங்களே பாத்துக்கிறோம். அக்கா, இன்னுமா வெங்காயத்தை கட் பண்ணிட்டு இருக்கீங்க? ராதா அங்க கடாயில எண்ணெய கூட ஊத்திட்டா.
இதோ 2 நிமிஷம் கட் பண்ணிட்டேன்.
பெரியண்ணி, வெங்காயத்தை கொடுங்க, எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு.
ராதா, அடுப்ப கொஞ்சம் ஆஃப் பண்ணிடு. அக்கா இன்னும் வெங்காயத்தை மட்டும் இல்ல, காய்கறியும் நறுக்காம வச்சிருக்காங்க. உருளைக்கிழங்குல தோலாவது
அதான் வேண்டாம், நான் பண்றேன்னு சொல்றேன்ல, நீ போய் மத்த வேலையை பாரு. போ.
சரிங்கக்கா.
ஓ ஓ
அக்கா, என்னாச்சு?
அண்ணே,
என்னாச்சு? என்ன மருமகளே?
ஒண்ணும் இல்ல, லேசா கட் ஆயிடுச்சு.
ஐயோ அக்கா, ரத்தம் எதுவும் வரலையே?
எங்க காட்டுங்க,
இல்ல இல்ல, லேசா தான் கட் ஆயிருக்கு, ஒண்ணும் இல்ல.
இல்ல, இருந்தாலும்
காட்டுங்க அண்ணே.
ஏன் பயந்துகிட்டே இருக்கீங்க?
இன்னைக்கு பெரிய அண்ணியோட கவனம் எல்லாம் எங்கேயோ இருக்கு.
எனக்கும் அப்படிதான் தோணுது. இல்லைன்னா இந்நேரத்துக்கு அக்கா எல்லா காயும் கட் பண்ணி வச்சிருப்பாங்க.
இதோ கட் பண்ணி கொடுக்கறேன்.
பெரிய அண்ணி, நீங்க எதுவும் பண்ண வேண்டாம், எல்லாத்தையும் நாங்க பாத்துக்கிறோம்.
ஆ ஆ
நீங்க ரூமுக்கு போய் ரெஸ்ட் எடுங்க.
ஏன் ஏன் என்ன ரூமுக்கு போக சொல்றீங்க? எனக்கு என்ன உடம்பு சரியில்லையா?
இப்ப உன் உடம்புக்கு ஒண்ணே இல்லம்மா. நீ இப்படி சுகானாவே நினைச்சு வேதனை பட்டுக்கிட்டு இருந்தீன்னா உன் உடம்புக்கு ஏதாவது வந்துருமோன்னு பயப்படுறோம்.
ஆமாம் பெரிய அண்ணி, உங்களை நீங்களே வருத்திக்கிறதுனால என்னாக போகுது? இந்த மாதிரி சமயத்துல சுகானாவுக்கு நீங்க தான் ஆறுதலா இருக்கணும்.
என்ன என்ன பண்ண சொல்றீங்க? கவலைப்படுறதை விட்டுடவா? இப்போ நாளைக்கு சுஹானாவோட ரிப்போர்ட்ஸ் எல்லாம் வந்துடும். அதை நினைக்கும் போதே மனசுக்குள்ள ஒரு மாதிரியா இருக்கு. ஒருவேளை ரிப்போர்ட்ல ஏதாவது தப்பா வந்துடுச்சுன்னா.
அக்கா, நாம எதுக்காக அப்படி தப்பா யோசிக்கணும்?
ஐயோ,
சொல்லுவாங்கல்ல, நல்லது நினைச்சோன்னா நல்லதுதான் நடக்கும். இப்ப என்னையே எடுத்துக்கோங்களேன், எடுத்ததுக்கெல்லாம் அழுதுட்டு இருப்பேன். ஆனா நான் ஒரு முடிவு எடுத்துட்டேன். என்ன ஆனாலும் சரி, தைரியத்தை மட்டும் இழக்க கூடாது. கண்ணை கசக்கி கிட்டலாம் இனி இருக்க மாட்டேன் பாருங்க.
இங்க பாத்தியா, எடுத்ததுக்கெல்லாம் அழுதுகிட்டு இருக்கிற சின்ன மருமக இப்ப எவ்வளவு தைரியமா இருக்கா பாரு. இந்த சமயத்துல நாம எல்லாரும் தைரியமா இருக்கணும்.
நான் ஒண்ணு சொல்லவாக்கா, எங்க அப்பா எப்பவுமே சொல்லுவாரு, பயத்தை எப்பவுமே நம்ம முன்னாடி கொண்டு வரக்கூடாதுன்னு வாரு. நிலைமையை எதிர்த்து போராடுறவன் தான் ஜெயிப்பான்னு சொல்லுவாரு.
நீ சொல்றது ரொம்ப கரெக்டு தான் ராணு, ரொம்ப கரெக்டா தான் சொல்ற. நாம எல்லாருமே நமக்குள்ள இருக்கிற பயத்தை தாண்டி இந்த போராட்டத்துல ஜெயிச்சுதான் ஆகணும்.
ம்,
கேட்டீங்களா அண்ணி, மேல இருந்து எவ்வளவு சத்தம் வருதுன்னு?
பொண்ணுங்க எல்லாரும் ஒன்னா சேர்ந்துட்டாங்கன்னா அங்க கும்மாளத்துக்கு கேட்கவா வேணும்? சரி, நானும் போய் பார்த்துட்டு வந்துடுறேன்.
இல்ல வேண்டாம், இருக்கட்டும்மா, அவங்க எல்லாம் தனியாவே இருக்கட்டும்.
இல்ல இல்ல, நான் அதுக்காக சொல்லலம்மா. நான் போய் பார்த்துட்டு உடனே வந்துடுறேன். சுகானாவோட சிரிச்ச முகத்தை பார்க்கணும் போல இருக்கு. போயிட்டு வந்துடுறேன்.
போயிட்டு வாங்க.
அம்மா இருக்காங்களே.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
Super super. இப்ப எல்லாரும் சேர்ந்து ஒண்ணா நடக்கணும். ஓகே?
எஸ் எஸ், சூப்பரா இருக்கும். Come on.
Yeah yeah, come on.
Oh super.
அம்மா, நீங்க எல்லாம் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
என்ன மன்னிச்சிருங்க பாட்டி, நான் வந்து
பாட்டி சாரி, அது ஆக்சுவலி நான் தான் இவங்க கிட்ட இப்படி பண்ண சொன்னேன்.
அது வந்து பாட்டி, சுஹானாவுக்கு இது பிடிச்சிருந்தது, அதனால தான்.
இதெல்லாம் உனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கா?
அது நான்
சரி, நானும் என்னுடைய அருமை பேத்திக்காக என்னோட ஸ்டைல காட்ட போறேன்.
என்ன?
உங்களுக்கு இன்னும் புரியலையா?
இந்தரம்மா. ஓ, இன்னைக்கு மொத்த ஃபேமிலியும் மேலதான் இருக்காங்க போல இருக்கு. நான் போய் பார்க்கறேன். இப்ப என்ன பண்ற மஞ்சு? இந்த மாதிரி பியூட்டிஃபுல்லா வருத்தப்படுறத முதல்ல நிறுத்து. தீபக் தம்பிக்கு என் பொண்ணு பண்ண இந்த முந்திரி அல்வா, இந்த கோபி ஆலுல பண்ண பரோட்டா பிடிச்சிருச்சுனா அப்புறம் என்ன, இந்த வீடு பியூட்டிஃபுல் பப்ளியோட பியூட்டிஃபுல் மாமியார் வீடு ஆயிடும். பரவாயில்ல, எல்லார் முன்னாடியே கொடுப்போம்.
அப்பதான் எல்லாருக்கும் தெரியும். இத்தனை நாள் இதுக்காக தான் காத்துக்கிட்டே இருந்தேன். தீபக்கும் பப்ளியும், தீபக்கும் பப்ளியும், தீபக்கும் பப்ளியும், தீபக்கும் பப்ளியும்.
வரலாற்று பேரழகி, காதலுக்கு உதாரணம் மும்தாஜ் இப்போ வர போறாங்க. இப்போ நாம பார்க்க போறது ரஜினி அக்கா, நிஷா அக்கா, அப்புறம் கிரேட் பார்ட்டியோட டெட்லி காம்பினேஷன். இப்போ கிரேட் பார்ட்டியோட ரேம்ப்ல போக போறது அனி அண்ட் மினி. இப்போ ரேம்ப்ல நடக்க போறது மீனா குமாரி, அப்புறம் இஷிகா. அண்ட் now இந்த ஷோவோட ஃபேஷன் டிசைனர் அப்புறம் ஷோ ஸ்டாப்பர் தன்னோட எல்லா மாடல்ஸ் கூடவும் ரேம்ப் வாக் போக போறாங்க.
இந்தரம்மா, ஈஷனம்மா, இந்தர்மா.
ஐயோ மஞ்சு, உனக்கு என்ன ஆச்சு மஞ்சு? மஞ்சு,
மஞ்சு அண்ணி எப்ப வந்தீங்க?
உங்களுக்கு என்னாச்சு? ஏன் மேல இருந்து வரீங்க?
ராதா, ராதா, இத முதல்ல இத புடி. தீபக் வந்தா கொடுத்துரு. அவனுக்காக முந்திரி அல்வாவும் ஆலு கோபி பரோட்டாவும் பண்ணிருக்கேன், வந்தா கொடுத்துரு.
அவனுக்கு கண்டிப்பா கொடுக்குறோம் மஞ்சு. ஆனா நீ ஏன் இப்படி படபடப்பா இருக்க?
இந்தர்மா, நான் பியூட்டிஃபுல்லா மயக்கம் போட்டு விழ போறேன். என்ன புடிச்சுக்கோங்க.
சின்ன இது புடிங்க.
புடி மஞ்சு.
மஞ்சு, என்னாச்சு உங்களுக்கு?
மஞ்சு,
என்னாச்சு உங்களுக்கு?
மஞ்சு, மஞ்சு.
ஆ ஆ நல்லா தெளிங்க. ஆ மயக்க தெளிஞ்சிருச்சே.
இப்ப நீங்க நல்லா தானே இருக்கீங்க? அம்மா, உங்க உடம்புக்கு என்ன ஆச்சு?
என்ன ஆச்சு மஞ்சு? என்னன்னு ஏதாவது சொல்லு. சொல்லு மஞ்சு.
அது வந்து மேல மேல
மேல மேல. ஆ மறுபடியும் பல்லி உங்க மேல விழுந்துருச்சா?
சும்மா சும்மா பல்லி மேல விழுமானே. இந்திரம்மா, ஈஷானம்மா, அப்புறம் தீபக்மா, ஈஷானோட பொண்டாட்டி இருக்கால, உங்களோட பியூட்டிஃபுல்லான ஃபேமிலிய பியூட்டிஃபுல்லா நாசம் பண்ணிட்டா போங்க.
மஞ்சு அண்ணி, ஏன் இப்படி எல்லாம் பேசுறீங்க?
உண்மையதான் சொல்றேன். எப்படி மீன் வந்து குளத்தை எல்லாம் நாசம் பண்ணுதோ, ஈஷானோட பொண்டாட்டி வந்து ரஜினி, நிஷா, அப்புறம் இஷிகா மட்டும் இல்ல, வயசான பாட்டியும் நாசம் பண்ணிட்டா.
மஞ்சு போதும், நிறுத்து.
அது
கண்டபடி உளறிக்கிட்டு இருக்காம என்ன விஷயம்னு சொல்லு. என்ன ஆச்சு? என்ன எங்க Suhana அப்படி என்னதான் பண்ணிட்டா?
மஞ்சு அண்ணி, நீங்க எப்ப பார்த்தாலும் ஏன் சுகானாவையே வம்புக்கு இழுத்துட்டு இருக்கீங்க?
நான் எதுக்கு அவளை வம்புக்கு இழுக்கிறேன்? ராதா, நீயே மேல போய் பாரு, உனக்கே புரியும். நிஷா, ரஜினி, இஷிகா, ஓ Ishaan அம்மா கூட உங்க மாமியார் வேற, எல்லாரும் ஒண்ணு சேர்ந்து அது பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
என்ன அது?
அதுதாம்மா, அது என்ன சொல்லுவாங்க, அதான் அது நடக்குமே.
அதுதான் என்ன?
பேசிட்டு இருக்காங்களா?
இல்ல இல்ல பேசல. அது
ஓஹோ, என்னன்னு கொஞ்சம் தெளிவா சொல்றியா?
அது என்னன்னா, பியூட்டிஃபுல் பப்ளியோட பியூட்டிஃபுல் அப்பா இருக்கார்ல, பாதி ராத்திரில யாருக்கும் தெரியாம மறைஞ்சிருந்து டிவி ஆன் பண்ணி பாப்பாரு. அந்த மாதிரி.
உங்க பியூட்டிஃபுல் பப்ளியோட பியூட்டிஃபுல் அப்பா பாதி ராத்திரியில மறைஞ்சிருந்து டிவில என்ன பாப்பாருன்னு எங்களுக்கு எப்படி தெரியும்?
அதுதான் சொல்ல வரேன். அது நடப்பாங்களே, ஃபேஷனா அது. இப்படி நின்னுகிட்டு ம் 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 இந்த மாதிரி சின்ன சின்ன பொண்ணுங்க சின்ன சின்ன ட்ரெஸ் போட்டு நடப்பாங்களே, அந்த மாதிரி நடக்குது.
சரி சரி சரி, இப்பதான் எனக்கு புரியுது. அது அம்மா, நிஷா, ரஜினி எல்லாரும் சுஹானாவை சந்தோஷப்படுத்துறதுக்காக செய்யறாங்க போல இருக்கு.
அப்படியா? Suhana ஒருத்திய சந்தோஷப்படுத்துறதுக்காக வீட்ல இருக்க எல்லாரும் இப்படி இப்படி இப்படியா சுத்துவாங்க? என்ன விஷயம்? ஏதாவது நல்ல செய்தியா?
மஞ்சு மஞ்சு அண்ணி, அப்படியெல்லாம் எதுவும் இல்ல. அம்மா, நீங்க இங்க எதுக்காக வந்திருக்கீங்கன்னு சொல்லவே இல்லையே.
நானா? நான் எதுக்கு இங்க வந்தேன்? அது என்னன்னா, என் ட்ரே எங்க? என் ட்ரே எங்க?
இல்ல இல்ல, இங்கதான் இருக்கு, இருங்க.
இங்க இருக்கு, இங்க இருக்கு. இந்தாங்க.
ஓ, இங்க இருக்கா? Ishaan பொண்டாட்டி பண்ண கலாட்டாவால நான் பேச வந்த பியூட்டிஃபுல் விஷயத்தையே மறந்துட்டேன். அது என்னன்னா ராதா, உன் பையனுக்காக ஆலு பரோட்டாவும் முந்திரி அல்வாவும் பண்ணியிருக்கேன். கண்டிப்பா அவனை சாப்பிட சொல்லு.
ஏன் செஞ்சேன்னா, அது வந்து பாவம் இவ்வளவு நாள் ஹாஸ்டல் சாப்பாடு தான் சாப்பிட்டுருக்கான். வீட்டு சாப்பாடு சாப்பிட்டா நல்லா இருக்குமேனு தான் பண்ணி கொண்டு வந்தேன். அது மட்டும் இல்ல ராதா, நான் ஒன்னும் வேற ஆள் இல்லல்ல, உங்கள ஒருத்தி தானே. அது மட்டும் இல்ல ராதா, என் பியூட்டிஃபுல் பப்ளி இருக்கால, அவ பியூட்டிஃபுல் கையாலேயே இது எல்லாத்தையும் பண்ணி கொடுத்தா. அவனுக்கு கண்டிப்பா சாப்பிட சொல்லு. சரி, நான் போயிட்டு வரேன். ஆனா
மறக்காம அவனுக்கு சாப்பிட கொடுத்துரு. இல்ல
ஆஹா, தீபக்கும் பப்ளியும், தீபக்கும் பப்ளியும், தீபக்கும் பப்ளியும்.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
பாட்டி சூப்பரா இருக்காங்களா?
பாட்டி, you are mind blowing.
OMG, நீங்க சூப்பர் பாட்டி.
பாட்டி, உங்க முன்னாடி எல்லா மாடல்ஸும் அவுட் ஆயிடுவாங்க.
ஆமா பாட்டி, இன்னைக்கு மட்டும் உங்க அம்பிகா பத்தி இத பாத்திருந்தாருனா உங்க அழகுல மயங்கிருப்பாரு.
பாட்டி, ஒரு விஷயம் சொல்லுங்க, நீங்க தாத்தா முன்னாடி எப்பவாவது இந்த மாதிரி வாக் பண்ணிருக்கீங்களா பாட்டி?
ஆமா நிஷா, உங்க நடைய பார்த்தாலே உனக்கு தெரியலையா?
என்னம்மா பேசுறீங்க? அவருக்கு இதெல்லாம் பாக்கறதுக்கு அப்ப எங்க நேரம் இருந்தது? நான் ஸ்கூல் படிக்கிற சமயத்துல இந்த மாதிரி எல்லாம் பண்ணிருக்கேன்.
பாட்டி, நீங்க கண்டிப்பா அப்பவே மாடலிங் ட்ரை பண்ணிருக்கலாம்.
அது சரிம்மா, எங்க காலத்துல இதெல்லாம் சாத்தியமே இல்ல. நாங்க கண்ணை மூடி கனவு காண்றதுக்குள்ள எங்க தோள்ல கல்யாணம் பண்ணி குடும்ப சுமைகளை ஏத்தி விட்டுட்டாங்க.
ஒன்னு சொல்லவா, என்னையோட பெஸ்ட் மாடல் நீங்க தான்.
இங்க பாரு Suhana, நீ இப்படியே சிரிச்ச முகத்தோட இருப்பேன்னு எனக்கு வாக்கு கொடுத்தினா உன்னோட பாட்டி உனக்காக தினமும் ஒரு வேஷம் போடுறதுக்கு தயாரா இருக்க. உண்மையாதாம்மா.